இது விக்ரமன் அவருடைய படத்தை பற்றி சொன்னாலும் காட்சிகளில் சில விஷயங்கள் பார்க்கலாம். ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. விசிஆரில் விக்ரமனோட படம் மாதிரியே பார்க்குற மாதிரியே இருக்குது அப்படின்ட்டு நம்மளுடைய Writer அவர்கள் சொல்லியிருக்காரு. அவருடைய வசனம் ஒரு இடத்துல பேசியிருக்காரு. 90s கிட்ஸோட நாஸ்லாஜியா அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. எஸ், இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ இந்த வண்டி ஒன்று வாங்கிட்டா இந்த பொருட்கள்லாம் கொண்டுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு காவேரி கிட்ட பாட்டி சொல்கிறாங்க. அதுக்கு அம்மா வந்துட்டு ஆமாம் வாங்கிக்கலாம் என்னோடய நகையை விற்று அப்படிங்கிற மாதிரி, ஒன்று ஒன்று வேண்டாம் வேண்டாம், நான் வந்து படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முன்னேறி அதை இந்த இதை பொருட்கள்லாம் அதாவது அப்பளமெல்லாம் விற்று நான் சம்பாரித்து வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு காவேரி சொல்லும்போது, அந்த சம்பாரித்து விற்று வாங்குறது அப்படின்ட்டு சொல்லும்போது விஜயோட மைண்ட் வாய்ஸ் தான் இது, விசிஆரில் விக்ரமன் படம் பார்க்குற மாதிரியே இருக்குது அப்படின்ட்டு. பட் இது வந்து அவர் சொல்லும்போது எல்லாத்துக்குமே இந்த சூரியவம்சம் படம் தான் ஞாபகம் வந்திருக்கும். நான்லாம் எவ்வளோ தடவை அந்த படம் பார்த்துருக்கேனே தெரியாது. எங்கள் அம்மாவோட ஃபேவரெட்டு இருந்தாலும் அது நம்மளும் சேர்த்து பார்க்கறனால ஃபேவரட் லிஸ்ட்டில் வந்துருச்சு. எனிவேஸ், இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அவ்வளோ தூரம் போக வேண்டியதில்லை, காவேரி ரொம்ப கடினமாலாம் உழைக்க வேண்டியதில்லை, அது ஈஸியாக்குறாரு நம்மளுடைய விஜய். ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க சம்பாரிச்சு முன்னேறணும் அப்படிங்கிறது இல்லாமல் அந்த டோட்டலாக அதை கான்ட்ராக்ட் மாதிரி அவர் வாங்குறாரு. அந்த கான்ட்ராக்ட்டுங்கிற வேர்டை வந்து அவர் சொன்னார் இல்லையா கடைக்காரர், அப்போ விஜயோட மைண்ட் வாய்ஸும் சூப்பராக இருந்துச்சு. நிறைய இடங்களில் நல்லா Writer Pari அவர்கள் எழுதியிருக்காரு, நுணுக்கமாகவே எழுதியிருக்காரு. அதை ஒவ்வொரு வரிகளையும் நான் உச்சரித்து பேசி ஒரு ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னா எனக்கு ஒரு மணி நேரம் வேணும். அவ்வளோ அழகான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு பாரி அவர்கள், பாராட்டி ஆகணும். அந்த கான்ட்ராக்டை பற்றி அந்த கடையில் பேசும்போது கூட ஒரு விஷயம் அவன் மைண்ட் வாய்ஸில் செம்மையாக இருக்கும். எனிவேஸ், இந்த இடத்துல அவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதில்லை காவேரி. விஜய் வந்து சூப்பராக சப்போர்ட் பண்ண போகிறாரு, பண்ணிகிட்ருக்காரு அப்படிங்கிறதான். எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள். பாரி சார் இன்றைக்கி அவரோட போஸ்ட்டை போட்டார். எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசரோட போஸ்ட் என்ன, அடுத்து நம்மளுடைய எடிட்டரோட போஸ்ட் என்ன, டேரக்டரோட போஸ்ட் என்னன்னு வெயிட் பண்ணுவோம். நேற்றே நிறையா கொடுத்துட்டாரு, இதுக்கெல்லாம் விளக்கம் கிடைக்காம விடக்கூடாதுன்னு தான் அந்த பேக்ரவுண்டில் நேற்று கிடைச்ச எல்லா பிக்கையும் வச்சுட்ருக்கேன். எப்படி நம்ம ஐடியா? உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.